வணக்கம் ஐயா, இது உங்களுக்கு சொன்ன வணக்கம் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பே வணக்கம் அப்படிங்கிறத பற்றி தான். இப்போ சிலர் வணக்கம் சொல்லக்கூடாது, அது கடவுளுக்குரியது, மனுஷங்களுக்கு அது சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது சரியா? இன்னொரு பக்கம் நாத்திகர்கள் வந்து கடவுளே இல்லைன்னு சொல்கிறாங்க, கடவுளை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க மனுஷங்கள்கிட்ட போய் வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய முரண்பாடு இது! இதை அவங்க செய்யலாமா? திருக்குறளில் வணக்கம் அப்படிங்கிற சொல்லியிருக்கு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வணக்கம் சொல்லிக்கிற பழக்கம்லாம் வந்து கிடையாது. அப்படின்னா திருக்குறளில் இருக்கிற வணக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்ன? வணக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னால் வரலாறும் சுயமரியாதையும் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லி அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சடங்குக்காக சொல்கிறது இல்லை. கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுடைய பொருள் இது குறித்து இன்னும் விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் கேள்வி எழுப்புறதுக்கும் விளக்கம் சொல்கிறதுக்கும் வந்து பயன்படுத்தலாம். அப்படி செஞ்சோம் அப்படின்னா இதனுடைய முழுமையான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். வாங்க பதிவு கூட போகலாம்.
வணக்கம் தம்பி.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் அப்படிங்கிற சொல்லு அது கடவுளுக்குரியது, மனுஷங்களுக்கெல்லாம் அதை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம கடவுளை மட்டும்தான் வணங்கணும், சக மனுஷங்கள்லாம் வணங்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. இந்த சிலர் இவங்க யாரு அப்படின்னா தங்களை இந்துக்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற பார்ப்பனிய மதத்தை சார்ந்தவங்க. அவங்க பிறருக்கு வணக்கம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னா அப்படி சொல்ல மாட்டாங்க. கிறிஸ்தவர்கள் அவங்க பிறருக்கு வணக்கம் சொல்லக்கூடாது, அது கடவுளுக்குரியது அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னா அவங்களும் சொல்ல மாட்டாங்க. அப்போது இதை சொல்கிறது யாரு அப்படின்னா இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இதை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கடவுளையும் மனிதனையும் ரொம்ப தெளிவாக கோடு ஓட்டு பிரித்து வைக்கிறாங்க. பிரித்து வச்சு வணக்கம் அப்படிங்கிற சொல்லு வந்து இறைவனுக்கு மட்டுமே உரியது. நீங்கள் வணக்கம் அப்படிங்கிற சொல்ல மனிதனுக்கு பயன்படுத்தினீங்க அப்படின்னா அது இறைவனுடைய வல்லமையை குறைக்கிற செயல். அந்த செயலை செய்கிறது இறைவனுடைய அதிகாரத்தில் தண்டனைக்குரிய குற்றம். அதனால அந்த சொல்லை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பொதுவானது. குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாத்திகர்கள்லாம் யாருங்க? அவங்க கடவுளையே மறுக்கக்கூடியவங்க. இப்படி கடவுளை மறுக்கிற அவங்க கடவுளை வணங்கக்கூடாதுன்னு சொல்கிற அவங்க சக மனுஷனை நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் சரி? அறிவுடைய யாரும் இப்படி சொல்ல முடியுமா அப்படிங்கிறது குறிப்பாக அவங்க எழுப்புகிற கேள்வி. வணக்கம் அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன? ஒரு சிலர் இருக்கிறாங்க, அவங்கள குறிப்பிடும் போது எப்படி சொல்லுவாங்கன்னா, அவனா அவன் பெரிய வணங்காமுடிப்பாங்க அப்படிம்பாங்க. அது என்ன வணங்காமுடி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவனுடைய தலைமுடி வந்து எந்த கடவுளையும் வணங்காத நாத்திக தலைமுடி அப்படிங்கிறதா அர்த்தம். அதுக்கு தான் இல்லை, சீப்புக்கு வந்து வளைஞ்சு கொடுக்காது, அப்போ அதை வந்து வணங்காமுடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதோடைய பொருள் என்ன அப்படின்னா, சீப்புக்கு வளையாத முடி அப்படின்னு அர்த்தம். அதையே அந்த ஆளுக்குடைய அடையாளமாகவும் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அவன் பிறருடைய கருத்தை மதித்து இணங்கி பரிசீலிக்காம நான் சொன்னதுதான் சரி அப்படின்னு சொல்லி வெறப்பா நிற்பான் அப்படிங்கிறது அவனுடைய பொருள். அப்போ வணக்கம் அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் என்னவா இருக்குது அப்படின்னா, இணங்குதல், வளைதல் அப்படிங்கிற பொருளில் தான் இருக்குது. இதை நான் சொல்லலைங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவரும் இதை சொல்லியிருக்கிறார். நட்பியல் அப்படிங்கிற அதிகாரத்தில் ஒரு குறள் இருக்குதுங்க. சொல் வணக்கம் ஒன்னார்கண் சொல்லற்க வில் வழக்கம் தீங்கு குறித்தமையான். இது அந்த குறள். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வில் வளையிறது இருக்கு இல்லையா, நானை பிடிச்சி இழுத்து கட்டினோன்னா வில் அப்படி வளையும். அந்த வில் வளையிறது எதுக்காக வளையுது அப்படின்னா, ஒரு தீங்கு நடக்கிறதுக்கு துணையாக வளையுது. அதை இழுத்து தான் அம்பு வைவாங்க. அம்பு வந்து ஒரு விலங்கையோ மனுஷங்களையோ அந்த உயிரை கொல்றதுக்கு வந்து பயன்படுது. அப்போது வில்லினுடைய வளைவு எதுக்கு பயன்படுது அப்படின்னா, ஒரு தீங்குல முடிகிறதுக்கு, ஒரு தீங்கு செய்கிறதுக்கு பயன்படுது. இது திருக்குறள் வந்து கொல்லாமை அப்படிங்கிற பொருளில் எழுதப்பட்டிருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் விலங்குகளை கொல்றதும் பாவம் அப்படிங்கிற மாதிரியான பொருள் அது வருது. நமக்கு எடுத்துக்கிட வேண்டியது என்ன அப்படின்னா, வில்லினுடைய வளைவு அது ஒரு தீங்குல முடியும். அதே மாதிரி வெறும் சொல்லுல மட்டும் ஒரு வளைவையும் இணக்கத்தையும் காட்டுறவங்கள்ட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அது தீங்குல முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய பொருள். இப்போ வணக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணக்கம், வளைதல் அப்படிங்கிறத பொருள் இருக்குது. இதே பொருள் தான் நடைமுறையிலையும் இருக்குது. அதுதான் நம்ம வணங்கா முடி அப்படிங்கிற சொல்லுலையும் பார்த்தோம். ஆனால் இந்த இணக்கம், வளைதல் அப்படிங்கிறது கடவுளோட நான் இணங்கி போகிறேன், கடவுளுக்கு முன்னால் நான் வணைஞ்சு நிற்கிறேன் அப்படிங்கிற பொருளில் தான் வணக்கம் அப்படிங்கிறதுனுடைய பொருள் நான் கடவுளை வணங்குறது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து வந்தது. அப்போ கடவுளை வணங்குவது அப்படிங்கிறது அந்த சொல்லினுடைய இயல்பான பொருள் இல்லை, அந்த சொல்லின் மீது ஏற்றப்பட்ட ஒரு பொருள். அப்படி இருக்கும்போது வணக்கம் அப்படின்னா கடவுளை வணங்குறது, அது அவங்க கடவுளே வேண்டான்னு சொல்லிட்டு மனுஷனை வணங்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அப்படின்னா அப்படி சொல்கிறது வந்து அறியாமையிலிருந்து வர்ற சொல். ஆனால் இதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, வணக்கம் அப்படிங்கிற சொல் அது சமத்துவத்தையும் ஒரு பண்பாட்டு பெருமிதத்தையும் வந்து குறிக்கிற சொல்லு. நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது பெரிய அளவில் வணக்கம் அப்படிங்கிற சொல்லலாம் கிடையாது. சக தகுதியில் இருக்கிறவங்க, தெளிவாக சொல்லணும்னா சமூகத்தில் இருக்கிற மேல் கீழ்ங்கிற அடுக்கு முறையில் இருக்கிற ஜாதிய முறை, அந்த முறையில் கிட்டத்தட்ட நெருக்கமாக இருக்கிற ஜாதியில் இருக்கிறவங்க எல்லாம் நமஸ்காரம் சொல்லிவிடுவாங்க. அவங்களும் நமஸ்காரம் சொல்லுவாங்க, இவங்களும் நமஸ்காரம் சொல்லுவாங்க, அப்படி இப்போ தலையாட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதுவே இந்த சாதி அடுக்கில் கீழ்நிலையில் இருக்கிறவங்கள பார்த்தாங்கன்னா முகத்தை திருப்பிட்டு போயிடுவாங்க. இவங்க கிடக்கிற துண்டை இடுப்பில் சுற்றி கட்டிக்கிட்டு kumbiduren saami அப்படிம்பாங்க. அவங்க பதிலுக்கு கையை கூட அதை காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உருமு உருமிட்டு போவாங்க. அப்போ இது மனிதர்களுக்கிடையிலான சமத்துவமின்மை அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதா இருக்குது. இதைத்தான் திராவிட இயக்கம் வந்து எழுந்து வந்ததுக்கு பிறகு இந்த சொற்களை எல்லாம் மாத்துறாங்க. இந்த சொல் மட்டும் இல்லை, நிறைய சொற்களை அவங்க வந்து மாற்றிருக்கிறாங்க. அபேட்சகர் அப்படிங்கிற சொல் பற்றி தெரியுமா உங்களுக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ யார்கிட்ட கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அபேட்சகர் அப்படின்னா வேட்பாளர் அப்படின்னு அர்த்தம். இந்த அபேட்சகருங்கிற சொல்லு தான் அந்த காலத்தில் இருந்தது. அப்போ இதெல்லாம் படிப்படியாக மாற்றி கொண்டு வந்திருக்கிறாங்க. வெறுமனே முகமன் சொல்வது, உன்னை பார்த்து நானும் நீனும் நட்பாக இருக்கிறோம், உனக்கு எனக்கும் பகை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த வணக்கம் அப்படிங்கிற முகமன் வந்து பயன்படுது. இதை என்ன அடிப்படையில் கொண்டு வந்தாங்கன்னா, நீங்களும் நானும் சமம், எந்த வேறுபாடும் இல்லை அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு தான் நமஸ்காரங்கிறது, கும்பிடுற சாமி அப்படிங்கிறது, இதையெல்லாம் மாற்றிட்டு வணக்கம் அப்படிங்கிற சொல்ல கொண்டு வந்தாங்க. அப்போ இது ஒரு சமத்துவத்தை குறிக்கிற ஒரு சொல்லு. அந்த அடிப்படையில் சக மனிதர்களை பகமை பாராட்டாமல் நட்போடு பார்க்குற ஒரு சொல்லு தான் அந்த வணக்கம்ங்கிற சொல்லு. அதை ஏன் நம்ம பயன்படுத்தாமல் விடணும்? இந்த வணக்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு ஈடாக வேற எந்த சொல்லை கொண்டு வந்து நிறுத்தினாலும் அது பொருளற்றதாக தான் இருக்கும். அதனால் வணக்கம் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து தவறான சொல் ஒன்றும் இல்லை. வணக்கம் சொல்லுவோம், வணக்கம் சொல்லியே தொடங்குவோம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தகவல் சொல்லி பார்க்க சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.